அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் பூம்புகார் கிழக்கரியாலை பகுதியில் காணி துண்டுகள் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி துண்டுகளின் அளவுகள் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது, இந்த காணிகள் என்னென்ன வசதிகளை கொண்டிருக்கிறது, எல்லா விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இப்பான் பேஜுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். இது ஒரு மருத நிலத்தினுடைய வயலும் வயல் சார்ந்த இல்லமுமாக வீட்டு பண்ணையுடன் கூடிய செயற்றிட்டமாக காணப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பூம்புகார் வீதி ஏனையின் ரோட்டில் இருந்து சரியாக 5.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூம்புகார் கிழக்கு அரியாலை காணப்படுகின்றது. இதில் 208 பரப்புகள் மொத்தமாக காணப்படுகிறது. அவற்றை பிரித்து வழங்கி விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். ரெண்டு ரெண்டு பரப்புகளாக விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பரப்புகள் சம்பந்தமான முற்றுமுழுதான விடயங்களை உள்ளே சென்று பார்ப்போம். இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான சிறப்பம்சங்களுடன் இந்த காணிகள் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இதில் இதனுடைய அமைப்பை காண்கிறீர்கள். நாங்கள் உள்ளே சென்று விவரமாக பார்ப்போம். Good Gift Property Developers Private Limited கம்பெனியூடாகவே இந்த காணி துண்டுகள் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. உள்ளே பெரிய முகப்புகளை கொண்ட அளவில் உள்ளே காணி துண்டுகளை பிரித்திருக்கிறார்கள். நாங்கள் விவரமாக பார்ப்போம். இங்கு பிரிக்கப்பட்டுள்ள அனைத்து காணி துண்டுகளுக்கும் பாதை ஒழுங்கமைப்புகள் அனைத்தும் எல்லா வசதிகளுக்கும் ஏற்றவாறு காணி துண்டுகள் ஏற்கனவே எல்லைக்கல்லுகள் தூண்கள் போட்டு பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் உங்களுக்கு விலையெல்லாம் சரியெனில் நீங்கள் அந்த காணி துண்டுகளை எழுத முடியும். இங்கு காணித்துண்டுகள் மொத்தம் 3 பிரிவுகளை கொண்டவை. ஏ பகுதி, பி பகுதி, சி பகுதி என 3 பிரிவுகளாக காணப்படுகின்றது. ஏ பகுதி எனும் பொழுது ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியும் ரெண்டு பரப்பு வயல்காணியும் இணைந்ததாக காணப்படும். இதனுடைய விலை 70 லட்சமாகும். அதே போல பி பகுதி எனும் பொழுது ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி ஒரு இடத்திலும் ரெண்டு பரப்பு வயல்காணி சற்று தள்ளியும் காணப்படும். இதனுடைய விலை 65 லட்சமாகும். சி பகுதி எனும் பொழுது பூம்புகார் வீதியை முகப்பாக கொண்ட வகையில் ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி இதனுடைய விலை 50 லட்சமாகும். இந்த 208 பரப்பு இந்த மொத்த காணியில் பல வசதிகள் உருவாக இருக்கின்றன. மீன்பிடி குளங்கள், நூலகங்கள், ரெஸ்டாரண்டுகள் இவ்வாறு பல வசதிகளை கொண்டு உருவாக இருக்கின்றன. உங்கள் முதலீடுகளை செய்ய விரும்பினால் இப்படியான காணிகளில் முதலிடுவதன் மூலம் நீங்கள் பிற்காலத்தில் பெரியதொரு லாபத்தை எதிர்பார்த்து கொள்ள முடியும். இது தொடர்பான மேலதிக விளக்கங்களை இந்த பிரைவேட்டட் லிமிடெட்டினுடைய உறுப்பினர் ஒருவர் உங்களுக்கு தகவல் வழங்குவார்.
வணக்கம். இது வந்து எங்களோட வயலும் வயல் சார்ந்த இடமான மருத நிலத்தில் வந்து பண்ண வீட்டுடான ஒரு கூடிய ஒரு எங்களோட ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட் ஷோ பண்ணியிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் ஒரு 208 பரப்பு கொண்ட ஒரு பிரதேசத்தை வந்து நாங்கள் அதை வந்து 3 செக்ஷனாக பிரித்து அதை வந்து சிறு சிறு காணி துண்டுகளாக ரெண்டு வரப்பும் மற்ற நான்கு வரக்கூடிய காணி துண்டுகளாக பகுதியாக்கி அதை நாங்கள் இப்போ விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு செக்ஷன் இருக்குது. ஒரு A section, B section, C section. A செக்ஷனை பார்த்தோம்னு சொன்னால் வயல் மேட்டுக்கடை காணியுடனான சேர்ந்த வயல் காணி. அதாவது வந்து இப்போ எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இது மேட்டு காணி, இது வயல் காணி, இது சேர்ந்ததாக இருக்கிறது வந்து ஏ செக்ஷன். அது வந்து ரெண்டு வரப்பு, ரெண்டு வரப்பு ப்ளஸ் ரெண்டு வரப்பு நாலு வரப்பு சேர்த்து 70 லட்சம் ஆகும். பி காணின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மேட்டுக்காணி இடத்தையும் அதே இதுக்கு அதே பவுண்டரிக்குள்ளே இருக்கிற இன்னொரு வயல் காணியும் சேர்த்து 65 லட்சம். ரெண்டு வரப்பு மேட்டுக்காணி, ரெண்டு வரப்பு வயல் காணி சேர்த்து 65 லட்சம் ஆகும். சி காணி பார்த்தீங்கன்னா ரெண்டு வரப்பு மேட்டுக்காணி மட்டும் ரோட் சைடில். இது வந்து உங்களை அரியாலை ரோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியும். இந்த ரோட்டில் வந்து இது ரோட்டு கரையோட இருக்கிற ரெண்டு பேரப்ப 50 லட்சம் படி நாங்கள் விற்று கொண்டிருக்கிறோம். இது விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அந்த அது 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 மட்டும் இல்லாமல் இங்கே வந்து எங்களுக்கு விற்பனைக்காக ஒதுக்கப்பட்ட காணியை தவிர்த்து ஏனைய காணிகளுக்கு வந்து நமக்கு உள்ள வசதிகள் வந்து வருது. எப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன லைப்ரரி இருக்கு வருது, ஒரு ஸ்விம்மிங் பூல் ஃபெசிலிட்டிஸ் வருது, ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் வருது, மற்ற ஒரு சில்ட்ரன் பார்க் உண்டு, ஒரு சின்ன டென்னிஸ் கோர்ட் உண்டு, மற்ற ஒரு மீன்பிடி குளம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன குளம் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் உங்களோட பொழுதுபோக்கு வந்து நீங்கள் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம். அதில் மீன் பிடிக்கிற மட்டுமே அதில் பாபிக்யூ பண்ணி நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு லொக்கேஷனும் அதில் இருக்குது. இது வந்து இங்கே காணி வாங்குறவைக்கு மட்டுமில்லை, வெளி அவுட் கெஸ்ட்டுக்கும் இதை நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பாதுகாப்பு வசதிகள் எல்லாமே எங்களுடைய இது எங்களுக்கு நாங்களே அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதாவது வந்து செக்யூரிட்டி மற்றது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கும். இதில் வந்து முக்கியமாக நாங்கள் இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனை ஆகிக்கிறத வந்து அநேகமான ஆட்கள் வந்து தங்களுடைய ஓய்வு நேரத்தை வந்து பண்ணை வீட்டு திட்டத்தில் வயலும் வயல் சார்ந்த வயல் செய்கிறார்கள். அப்படி இல்லை சின்ன சின்ன பயிற்சி மேற்கொள்ள நினைக்கிறார்கள் வந்து இப்படியான காணிகளை வந்து வீட்டோட மேட்டு காணியும் வயல் காணியும் சேர்ந்ததாக வேண்டி அதில் வந்து பயிரிட்டு அது தங்களுடைய பொழுதுபோக்கை மெயின்டைன் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கூடிய சீக்கிரம் ரெஸ்டாரண்ட் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். அதில் வந்து ஜெஃப்னா ஸ்டைல், அதாவது வந்து ஸ்பெசிஃபிக்காக எல்லா வெஸ்டர்ன் கலக்காமல் வெஸ்டர்ன் உணவு மேலத்திய உணவுகள் எல்லாம் யாழ்ப்பாணத்து புட்டு ஸ்டைல் தான். புட்டுக்குடில், யாழ்ப்பாண புட்டுக்குடில் தான் எங்களோட ரெஸ்டாரண்ட் பேர். அதிகமான ஒரு ஆறு துண்டுகளுக்கு மேலே நாங்கள் விற்பனை ஆகியிருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், விற்பனை ஆகியிருக்குது. ஏற்கனவே மேற்கொண்டு மேலே இருக்கிற பரப்பளவு இப்போ ஆட்களை வந்து பார்த்து அதை வாங்குற ஆட்களும் இருக்கிறாங்க, டிசைட் பண்ணுறாங்க. அப்படி வாங்குறவங்க வந்து சரியான பயனை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல. இது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் எங்களை ஏழு ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ள இருக்குது. நம்ம எக்ஸாம்பிளாக அதோட சரௌண்டிங் பிளேஸ் முக்கியமான லொக்கேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. கிட்ட நல்லூர் டெம்பிள், இப்போ நல்லூர் ஆலயத்தை பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டரில் இருக்குது. கச்சேரி 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஜாஃப்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து 11 கிலோமீட்டரும், ரயில்வே ஸ்டேஷன் வந்து 10 கிலோமீட்டரும், அடுத்து வடமாகாண சபை வந்து 9 கிலோமீட்டர். இப்படி டிஸ்டன்ஸில் வந்து இது அண்மித்த பகுதியை காணப்படும். அதை விட இந்த காணியிலிருந்து நாங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே போனோம்னு சொன்னால் சின்ன ரிசார்ட், பீச் ரிசார்ட் ஒன்று இருக்குது. அதை விட சின்ன பாம் பீச் மாதிரி ஒரு சின்ன பீச் இருக்குது. ஸ்கூல், பஸ் ஸ்டாண்ட், இப்படியான பல்வேறுபட்ட வசதிகளையும் உள்ளடக்கி இந்த காணி அமைப்பு காணப்படும்.
இந்த பூம்புகார் கிழக்கரியாலை என்ற நகரத்திற்கு பேருந்து வசதிகளும் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்குள் இந்த இடத்திற்கு பேருந்துகளின் மூலம் வர முடியும். இதில் நீங்கள் வீடியோவில் பார்க்க முடியும், அரச பேருந்து ஒன்று சென்று கொண்டிருக்கின்றது.